எல்லாரும் கியூல நில்லுங்க. வந்ததுமே முன்னாடி பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களை விட முன்னாடி வந்தவர் காலையிலேருந்து நிக்கிறேன். இப்பதான் தண்ணியே விட்டுருக்காங்க. தயவு செய்து எல்லாரும் போய் கியூல நில்லுங்க.
Hello, welcome back to water. என்ன வாட்டர் கம்மியாக வருது? இந்த வாட்டர் இப்படி வந்துச்சுன்னா எப்படி தண்ணி பிடிக்கிறது? ஒண்ணுமே புரியலையே. இந்த வாட்டர் எப்போ நிறையுது, எப்போ குடம் நிறையுது, எப்போ இதுங்க குடம் நிறையிறது? என்னதான் ஒரு கொடுமையோ தெரியல. இந்த கரண்ட் எடுத்தது எடுத்துட்டாங்க, தண்ணியோட சேர்த்து எடுத்துட்டாங்க. இந்த கரண்ட் இல்லைன்னா தண்ணி இல்லாம போச்சு. இந்த பொண்ணு வேற கியூல நிக்க சொல்லி உயிரை வாங்குது. இந்த பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் வரலையே, நம்ம தானே ஃபர்ஸ்ட் வந்தோம். பாத்தி இந்த பொண்ணு எப்படி ஏமாத்துதுன்னு. ஏமாத்துறவங்க இருந்தா அப்படி ஏமாத்திருவாளுங்க. வச்சு வாங்குறேன்.
எம்மா நெட்டவள்ளி, கண்ணு தெரியலையா? நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். வந்து முந்திட்டு முன்னாடி வந்து நிக்கிறேன். போய் பின்னாடி போய் நில்லு. ஹைட்டா வேற இருந்துட்டு முந்திட்டு முன்னாடி வந்து நிக்கிறது. ஆளையும் சைஸும் பாரு எப்படி நிக்குது பாரு, மூஞ்சி பாரு, முகரைய பாரு. வந்துட்டானுங்க முன்னாடி வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு.
ஏய், யாரை பார்த்து மூஞ்ச பாரு மொகரை பாரு சொல்லிட்டு இருக்கிற? ஏய், நான் நெட்ட வலிடி, நெட்ட வலி. என்கிட்டயே உன் பருப்பெல்லாம் வேகாதுடி. நான் தாட்டி ஃபர்ஸ்ட் வந்தேன் காலையில, நான் தாட்டி ஃபர்ஸ்ட் வந்தேன், நீ எங்கிட்டி ஃபர்ஸ்ட் வந்த? உயிரை வாங்குற எப்படி? இதுல வேற எல்லாம் கியூல போய் நிக்க சொல்லி பர்மிஷன் வர போடுற, கட்டல போடுற. நீ அவ்வளவு பெரிய ஆளோ? ஏட்டி போட்டி, போய் நீ போய் பின்னாடி நில்லு. நான் தான் ஃபர்ஸ்ட் ரோ, நான் தான் ஃபர்ஸ்ட்ல நிக்கணும்.
சொல்றது உனக்கு புரியாதா? நான் ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, சீக்கிரமா போகணும். அதனால தான் நான் வந்து நின்னேன். உனக்கு முன்னாடி நான் குடத்தை வச்சுட்டு போயிட்டேன். உன் கண்ணுக்கு தான் அது தெரியல, சரியா?
நான் வரும்போது ஒரு குடம் கூட இல்லையே. நான் எங்கிட்டு குடத்தை பார்த்தேன்? எங்கிட்டுமே குடத்தை பார்க்கவே இல்லையே. ஏடி குட்டச்சி, ஏடி ஏதாவது குடத்தை பாத்தியா? இவ குடத்தை வச்சுட்டு போனாலாமா கியூல நிக்காம? ஏடி கியூல நிக்காம குடத்தை வச்சுட்டு போனா மட்டும் அது ரூல்ஸ் ஆயிருமா? கியூல வந்து நிக்கணும் டீ, நிக்கணும். அவங்களாம் நிக்கல, நீ மட்டும் என்ன குடத்தை வச்சுட்டு போன்னு இவர் வேலையை முடிச்சு வந்து தண்ணி பிடிச்சிருவாங்களா? வரவங்களாம் உங்களுக்கு விட்டுருவாங்க அந்த மேடம்க்கு. என்ன லொல்லு பண்ணிட்டு இருப்பார் லொல்லு.
எம்மா நீ ஆயிரம் சொல்லு, அதெல்லாம் விட முடியாது. எனக்கு டைம் ஆச்சு, நான் போகணும். ஒரே ஒரு குடம் தான் இருக்கு எனக்கு. ஒரு குடத்தை பிடிச்சி நான் கிளம்பிடுறேன். நீங்கள் பத்து குடம் பிடிச்சாலும் சரி, ஆயிரம் குடம் பிடிச்சாலும் சரி, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு ஒரு குடத்தை விடுங்க, நான் கிளம்பணும். சும்மா என்னை போட்டு டென்ஷன் பண்ணாதீங்க, சரியா? நான் யாருன்னு தெரியுமா? போலீஸ்காரோட பொண்ணு. வச்சு தட்டி தூக்கி எடுத்துட்டு வர எங்கள் அப்பா. சண்டை போடாதீங்க, பேசாமல் ஓடி போயிருங்க.
என்ன இவளுக எப்படி சண்டை போட்டுக்கிறாளுக? என்ன கொடுமையோ தெரியல. இந்த நெட்ட வலி வந்து எங்க பார்த்தாலும் சண்டையா தான் இருக்கும். பொறுமையா பிடிச்சிட்டு போலான்னு இல்லாம இப்ப வீட்டுல போய் என்னத்தை சாதிக்க போதோ தெரியல இந்த நெட்ட வலி. இந்த பொண்ணு எப்பயுமே அப்படிதான் வந்து முன்னாடி நின்று குடத்தை பிடிச்சிட்டு போகணும்னு தான் நினைக்கும். பின்னாடி யார் நிக்கிறாங்க, யார் வயசானவங்க நிக்கிறாங்க எதுவுமே பார்க்காது. பொய் எத்தனை பொய் பேசும் தெரியுமா இந்த பொண்ணு? நெட்ட வலி வந்துருச்சுல, நீ நெட்ட வலி பார்த்து குடுமையை பிடிச்சி ரெண்டு இழுத்தானே சரியா போயிடும். ஏய், வயசுக்கு மரியாதை கொடுக்காம என்ன பேசிட்டு இருக்கிற நீ? சின்ன பொண்ணா இருந்துட்டு என்ன லொல்லு பண்ணிட்டு இருக்கிற நீ? யாருக்குமே வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுமா, அப்பதான் நீ எங்க போனாலும் பொழைக்க முடியும், தெரிஞ்சுக்கோ. இப்படியெல்லாம் வாய் பேசிட்டு இருந்தா உங்க அப்பா போலீஸு, உங்க அம்மா டாக்டரு அப்படிலாம் பேசிட்டு இருந்தா உங்க அம்மா அப்பாவுக்கு தான் மரியாதை, உனக்கு மரியாதை கிடையாது. சரி, உங்க அப்பா அம்மா பேர் வச்சு நீ வாழ பார்க்காத, நீ சுயமரியாதை வாழ கத்துக்கோ.
ஓ மேடம், அந்த அளவுக்கு வந்துட்டீங்களா? இப்போ என்கிட்ட எப்படி வாங்க போறீங்கன்னு மட்டும் பாரு.
ஹலோ டாடி, இங்க ஒரு பொம்பளை சண்டை போட்டுட்டே இருக்கு டாடி. என்ன தண்ணி பிடிக்க விட மாட்டேங்குது டாடி. சீக்கிரம் வாங்க டாடி. இங்க பாருங்க, இந்த புள்ள பேர் நெட்ட வழியா மாட்டி நெட்ட வழியாமா டாடி. இங்க பாருங்க டாடி, என்ன சும்மா வம்பு கிழத்துட்டே இருக்கு டாடி. என்ன வந்து கேளுங்க டாடி.
ஓ, உங்க அப்பாட்ட பேசி கம்ப்ளைண்ட் பண்றியோ? சரிம்மா, அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்துறோம் நாங்களே. உங்க அப்பாட்ட வந்து நாங்களே சரணடைறோம். நீ இப்போ இடத்த விட்டு காலி பண்ணு.
எம்மா நெட்ட வழி, ஏமா அந்த புள்ளிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிற? ஒரு குடம் தாம்மா பிடிச்சா பிடிச்சிட்டு போதுமா, ஏமா விடுமா.
சரிங்க, உங்க முகத்துக்காக நான் விடுறேன். சரி, பிடிச்சா பிடிச்சிட்டு போது விடுங்க. விட்டு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம ஒன்றும் குறைய மாட்டோம். கடவுள் நம்ம பக்கத்துல இருக்கிறாரு. நம்ம இங்க விட்டு கொடுத்தா கடவுள் வேற பக்கம் நம்மளுக்கு உதவி செய்வார்.
டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேம்மா. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, வீட்டுக்கேத்த மருமக. உங்க அத்தை எங்கம்மா வரலையா?
எங்க அத்தை கொஞ்சம் வேலையா இருக்காங்கோ, அதனால தாங்க வரலோ. நாங்க தாங்க வந்தோம். என்னங்க பண்றது, இந்த லொல்லு பிடிச்சவளோட எனக்கு தலைவலியே வந்துருச்சு. சரிங்க, கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்றேன். எப்படியோ தண்ணி நிறையறதுக்கு அரை மணி நேரம் தான் ஆயிரம் போல இருக்கு. சரி, அவருக்கு சும்மா தானே இருக்கிறோம், ஏதாச்சும் ஒரு விளையாட்டு விளையாடுவோம்.
சரிம்மா சரிம்மா, உங்க இஷ்டம்மா. நான் போய் கியூல நிற்கிறேன். ஏன்னா எனக்கு டைம் ஆயிடுச்சு, நானும் வேலைக்கு போகணும். ஒரு குடம் விட்டிங்கன்னா பரவாயில்ல. சரி, அதுக்கே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. சரி, என் இடத்துல போய் நின்றுக்கிறேன். சீக்கிரம் தண்ணி நிறைஞ்சுன்னு சொல்லுங்கம்மா, வந்து பிடிக்கிறேன். என்ன லூஸ் ஆயிட்டாலோ? வந்தாரில் எப்படி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறா? என்ன ஆச்சோ தெரியல, என்னமோ பண்ணிட்டு போட்டோம். நம்மளுக்கு ஒரு குடம் தண்ணி கிடைச்சா சரி.
ஏக்கா, ஏதாவது ஒன்று விளையாடலாமாக்கா? தண்ணி பிடிக்கிறதுக்கு லேட் ஆகும் போல இருக்கு. ஏதாச்சும் ஒன்று விளையாடுவோமே. என்ன விளையாட்டு விளையாடலாம்க்கா? எத்தனை பேர் இருக்கிறோம்? மொத்தம் நாலு பேர் இருக்கிறோம். நாலு பேர் வச்சு என்ன விளையாட்டு விளையாடலாம்? ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்களேக்கா. ஆமா நட்டவலி, கரெக்டாக சொன்னேன். ஏதாச்சும் ஒன்று விளையாட்டு விளையாடுவோமே, ஜாலியாக இருக்கும். தண்ணி டைம் பாஸ் பண்ண மாதிரியே இருக்கும், தண்ணி பிடிச்ச மாதிரியே இருக்கும். ஹலோ ஹலோ அக்கா, நானும் விளையாடி வரட்டுமா? ஆ, எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்கு விளையாடணும்னு. என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே ஊர் போயிட்டாங்க, நானும் தனியாக தான் இருக்கிறேன். சரிக்கா, விளையாட விளையாடுவோம்க்கா. அக்கா, என்ன என்ன பாட்டு தெரியுமா? இந்த ஒரு கோடம் தண்ணி ஊற்றி ஒரே பூ பூத்ததம். அக்கா, அந்த பாட்டு விளையாடலாம்க்கா, சூப்பராக இருக்கும். ஆ, இது விளையாட ரொம்ப நாள் ஆச்சே, சின்ன வயசுல விளையாண்டது. எப்படி விளையாட போறோம் பாருங்க. நல்லா ஞாபகப்படுத்தணுமா நீ?
நானும் உங்க விளையாட்டுல சேர்ந்துக்கலாமா? சூப்பராக விளையாடுவீங்க போறீங்களுக்கே. எனக்கு அந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல என் ஃப்ரெண்டுங்களோட விளையாண்டது மறந்துடுச்சு. இப்போ நான் விளையாட போறேன், ஜாலியாக இருக்குமே.
ஏ பொண்ணு சத்தம், நான் அங்கிட்டு நில்லு, நாங்கள் விளையாட போறோம். உனக்கு தான் தண்ணி பிடிக்கிறதா டிஸ்டர்பன்ஸ் ஆகல. அடுத்து உருளா கூட உருளு, யாரும் கேட்க போறது கிடையாது. அதான் குடம் நிறைய வரைக்கும் நாங்கள் விளையாட போறோம். நீ கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி வந்து நின்னா போதும். சரிக்கா, இப்போ நீங்களும் நானும் சேர்ந்து நிக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஹைட்ல இருக்கோம். ஸோ நம்ம ரெண்டு பேரும் கையை பிடிச்சோன்னா இவங்க எல்லாரும் நம்மளை சுற்றி வருவாங்க. சரிங்களா? ஆ, ஓகே ஓகே ஓகே, நாங்கள் ரெடி ஆயிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் யார் வர போறாங்க? அவங்க சீக்கிரமா வாங்க. ஏக்கா நீங்க போங்கக்கா, நீங்க தான் மூத்தவங்க. நீங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு விளையாடிட்டு வந்துருங்க, அப்புறம் நாங்க போறோம். சரி நட்டவலி, நான் போறேன். ஒரு கோடம் தண்ணி ஊத்தி ஒரே பூ பூத்ததாம். ரெண்டு கோடம் தண்ணி ஊத்தி ரெண்டே பூ பூத்ததாம்.
மூணு கோடம் தண்ணி ஊத்தி மூணே பூ பூத்ததாம். நாலு கோடம் தண்ணி ஊத்தி நாலே பூ பூத்ததாம்.
அஞ்சு கோடம் தண்ணி ஊத்தி அஞ்சே பூ பூத்ததாம்.
அஞ்சு குடம் தண்ணி ஊத்தி அஞ்சே பூ பூத்ததாம். ஆறு குடம் தண்ணி ஊத்தி ஆறே பூ பூத்ததாம். ஏழு குடம் தண்ணி ஊத்தி ஏழே பூ பூத்ததாம்.
எட்டு குடம் தண்ணி ஊத்தி எட்டே பூ பூத்ததாம். ஒன்பது குடம் தண்ணி ஊத்தி ஒன்பதே பூ பூத்ததாம்.
பத்து குடம் தண்ணி ஊத்தி பத்தே பூ பூத்ததாம். ஓ ஜாலி ஜாலி ஜாலி, பூவு பூத்துருச்சு. செம்ம செம்ம செம்ம.
என்ன வெறுப்பேத்தறதுக்காகவே விளையாடுவாங்க போல இருக்கு. ச்சே, சண்டை போட்டு தப்பா போச்சே. இவங்களோட சேர்ந்து ஜாலியாக விளையாடி இருக்கலாம். எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்க, நம்மளே விட்டு போட்டு.